என்னோட அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல ஜப்பானுக்குள்ள வரத்துக்கு முன்னாடி ஒரு 6 மாதம் வந்து ஜப்பானிய மொழி, பேசிக் கிராமர் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்காம இந்த இன்டர்வியூ ஒன்று இருக்குது, அது கிளியர் பண்ணிட்டு தான் உள்ளே வர மாதிரி இருந்தது. இப்போ ஜாப் மார்க்கெட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரி இப்போ கொஞ்சம் வந்து கொஞ்சம் டல் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா BYD அப்படின்ற ஒரு இந்த ஒரு எலக்ட்ரிக் வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஜப்பானை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும் ஜப்பானோட OEMs. நான் ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரின்றதுனால நான் அதை பேஸாக சொல்கிறேன். ஜப்பானிய மொழி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா N1 to N5 அப்படின்னு சொல்லுவாங்க. N5 அப்படின்றது பிகினர் லெவல், N1 அப்படின்றது நேட்டிவ் லெவல். ஸோ இதில் வந்து ஒரு N3 level, N2 level அப்படின்னா இப்பவுமே ஒரு நல்ல பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்றத வந்து பார்க்க முடியுது. நிறைய இந்தியர்கள் இருக்காங்க இங்கே, ஜப்பான் தமிழ் சங்கமே இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட காணொலியை பார்த்துட்டு நிறைய பேர், நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன் போது என்னோட மனைவி வந்து டிபெண்ட் விசால வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் விசாக்கே வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. என்னன்னா இப்போ டைரக்டா இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்துல இப்போ ஜப்பான்ல இருந்து ஒரு எம்ப்ளாயர் இந்தியால இருந்து ஒருத்தர் ஹையர் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல இவங்க வந்து இன்ஜினியரிங் விசா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அவங்க வந்து இப்போ ஏதோ ஒரு கம்பெனி மாற போறாங்க அப்படின்னா தாராளமா வந்து மாத்திக்கலாம். அப்ப என்ன பண்ணணும்னா என்னோட டிபெண்ட் விசாவை வந்து கேன்சல் பண்ணிடணும்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஜப்பான்ல போய் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேர் இப்போ இளைஞர்கள் எல்லாமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களோட ஜேர்னி இதுல எப்படி இருந்திருக்கு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க சார்.
வணக்கங்க. என் பேர் வந்து சிவராமகிருஷ்ணன். ஸோ japan tamil pros அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 2014லேருந்து இப்போ 2025 வரைக்கும் இந்த காணொலி எடுத்துட்டு இருக்கோம். 11 வருஷம் கிட்ட ஆகுதுங்க. ஜப்பான்ல அப்படியே கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கேன் நான். என்னோட அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஜப்பானுக்குள்ள வரத்துக்கு முன்னாடி ஒரு 6 மாதம் வந்து ஜப்பானிய மொழி, பேசிக் கிராமர் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்காம இந்த இன்டர்வியூ ஒன்று இருக்குது, அது கிளியர் பண்ணிட்டு தான் உள்ளே வர மாதிரி இருந்தது. ஸோ அதை முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இண்டஸ்ட்ரி வந்து டிசைன் இன்ஜினியரிங்கில் வந்து இருந்தேன் நான். கார்ஸோட இன்டீரியர் ட்ரிம்ஸு அந்த மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரி, பாடி டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க, என்ஜின்ஸு. ஸோ இந்த மாதிரி ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரி சம்மந்தமாக நான் உள்ளே வந்தேன். நான் வந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜப்பானிய மொழின்றது பேஸ். இப்போ நீங்கள் அது இல்லாமல் வந்து நீங்கள் உள்ளே வந்து சர்வை பண்ணுறதுன்றது கிட்டத்தட்ட முடியாத ஒரு காரியமாக இருந்தது. இப்போ வந்து 2025ல ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு சில டிபார்ட்மெண்ட் எக்ஸப்ஷனல். உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா IT sector, அதில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் ஓரளவுக்கு கொஞ்சம் எக்ஸப்ஷனல் சொல்லலாம். பட் ஆனால் ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா மொழி தெரியாமல் இங்கே வந்து சர்வை பண்ணுறதுன்றது கொஞ்சம் ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். அதனால ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே மொழி, ஜப்பானிய மொழின்றது இங்கே அவசியமாக தேவைப்படும். இங்கே ஆங்கிலம் வந்து பேச மாட்டாங்க அப்படின்றது பல பேருக்கு தெரியாத ஒரு தகவல். ஸோ அதை இங்கே பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ நான் வந்து ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக இருக்கேன். இங்கே வந்து இப்போ நான் PR வாங்கிட்டு இங்கேயே வீடு வாங்கிட்டு அப்படியே செட்டில் ஆயிருக்கேங்க. இங்கே வந்துட்டு ஒரு 2-3 கம்பெனி வந்து நான் வந்து ஷிஃப்ட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்தது வந்து இன்டீரியர் ட்ரிம்ஸ், பிளாஸ்டிக் இன்டீரியர் ட்ரிம்ஸில் வந்தேன். அதுக்கப்புறமா பாடி டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க, இசுசு ட்ரக்ஸ் அந்த மாதிரி வேலை பார்த்தேன். அதுக்கப்புறமா இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது சேஃப்டி சிஸ்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட ஃபேமிலி மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். ஸோ எல்லாருமே இங்கே பர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ், எல்லாருமே இங்கே செட்டில் ஆகிட்டோம்.
பொதுவாகவே ஜப்பானோட ஜாப் மார்க்கெட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் சார்? ஏன்னா மற்ற கண்ட்ரிஸ் அப்படிங்கும்போது நம்ம இங்கிலீஷ் வச்சுட்டு ஈஸியாக போயிடலாம். ஆனால் ஜப்பான்ல லாங்குவேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ அங்கே இருக்கிற ஜாப் மார்க்கெட் குறிப்பா என்ஆர்ஐஸ்க்கோ இல்லை மற்ற நாடுகளை சேர்ந்தவங்களுக்கோ எப்படி இருக்கும்?
இப்போ ஜாப் மார்க்கெட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரி இப்போ கொஞ்சம் வந்து கொஞ்சம் டல் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா BYD அப்படின்ற ஒரு இந்த ஒரு எலக்ட்ரிக் வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கு, அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சைனா மார்க்கெட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப பெருசுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஜப்பானை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஜப்பானோட OEMs. நான் ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரின்றதுனால நான் அதை பேஸாக சொல்றேன். நிசான் இருக்காங்க, ஹோண்டா இருக்காங்க, டொயோட்டா இருக்காங்க, மிட்சுபிஷி இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா R&D அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஜப்பானில் தாங்க நடக்கும். R&D research and development ஃபுல்லாக வந்து இங்கே டெவலப் பண்ணி ஹேண்ட் ஓவர் மட்டும் ஒரு ஒரு கண்ட்ரிக்கு போகலாம். இப்போ நார்த் அமெரிக்கா இருக்குன்னா நார்த் அமெரிக்காவுக்கு போவோம், சைனானா சைனா மார்க்கெட் போவோம், இந்தியானா இந்தியா மார்க்கெட் போவோம். ஸோ இதுதான் வந்து R&Dயோட ஹப் அப்படின்றது சுசுகி. நீங்கள் சுசுகி, மாருதி சுசுகி இருக்கு இல்லைங்களா, அதுவுமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜப்பான் தான் பேஸ். இங்கேருந்து தான் வந்து R&D வந்து டிசைன் பண்ணி அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. இப்படிதான் வந்து போயிட்டு இருக்கு. அதனால ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு அப்படின்றதுக்கு நல்ல ஒரு ஜாப் பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மெயினாக வந்து இப்போ கொஞ்சம் டல் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த எலக்ட்ரிக் வாகன சந்தையில வந்து ஜப்பான் கொஞ்சம் வந்து டிலே அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த ஒரு காரணத்தினால BYD அப்படின்ற ஒரு சீன சந்தை, சீன உற்பத்தியாளர் வந்து மிகப்பெரிய ஒரு அளவுல வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட அபரிவிதமான வளர்ச்சி வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கண்டிப்பா சொல்லி ஆகணும். நான் சீன சந்தைன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியர்களுக்கு பெரும் தெரியாது. ஏன்னா அது கொஞ்சம் என்ன மாதிரியான ஒரு சந்தை அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. ஜப்பான் JOEMs எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஜப்பான் ஓன் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தை அப்படின்னா சீன சந்தை. இங்க ஜப்பானீஸ் வாகனங்கள் வந்து அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய சந்தை, வால்யூம் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகங்க. அப்படி இருக்கக்கூடிய சந்தையில இந்த எலக்ட்ரிக் வாகனம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்லயுமே கொஞ்சம் தோய்வுகள் இருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போதைக்கு ஜாப் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மொழி தெரியுது, நல்ல conversation level, Japanese conversation level ரொம்ப நல்லா பேசுறீங்க, ஒரு N3 level minimum இருந்தால் நல்லா இருக்கும். N2 அப்படின்ற லெவல் இருந்ததுன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஜப்பானிய மொழி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா N1 to N5 அப்படின்னு சொல்லுவாங்க. N5 அப்படின்றது பிகினர் லெவல், N1 அப்படின்றது நேட்டிவ் லெவல். ஸோ இதுல வந்து ஒரு N3 level, N2 level அப்படின்னா இப்பவுமே ஒரு நல்ல பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்றத வந்து பார்க்க முடியுது. இப்போ மொழி தெரியல அப்படின்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரியில கொஞ்சம் நுழையிறதுன்றது கொஞ்சம் ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கும். ஐடி செக்டரை பொறுத்த வரைக்கும் இந்த டேட்டா கிளவுட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அந்த கிளவுடு எனக்கு அதை பத்தி அந்த அளவுக்கு டீட்டெயிலாக தெரியாது. இந்த கிளவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அப்புறம் சைபர் செக்யூரிட்டி, உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜப்பான்ல ஒரு எப்போ நம்மளுக்கு வந்து டிமாண்ட், ஒரு டிமாண்டுன்றது எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்க என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதனால ஐடி செக்டர்ல வரவங்களுக்கு இந்த ஒரு காணொலி மூலியமா விஷயம் தெரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க சைபர் செக்யூரிட்டின்றது ரொம்ப வீக்கா இருக்காங்க. உங்களுக்கு ஜப்பான்னாலே டெக்னாலஜியில நல்லா டெவலப் ஆன ஒரு நேஷன் அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனா ஜப்பான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போன ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா போலீஸோட அஃபீஷியல் டாக்குமெண்ட் டிரான்ஸ்ஃபர், ஒரு டேட்டா டிரான்ஸ்ஃபர், ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அங்கிருந்து ஒரு டேட்டாவை வந்து கலெக்ட் பண்றாங்க, ஒரு ஃபுட்டேஜ் வாங்குறாங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாப்பி டிஸ்க் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபிளாப்பி டிஸ்க்ன்றது நான் டிப்ளமோ படிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவுடேட்டட். நான் சொல்றது 2002, 2002, 2003 வந்து அவுடேட்டட். எல்லாருமே அப்பயே சிடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சு. ஸோ அந்த அளவுக்கு லெகசியான விஷயங்கள் தான் வந்து ஜப்பான்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதான் கொஞ்சம் மாறிட்டு வராங்க. ஏன் அப்படின்னா நிறைய சைபர் தாக்குதல்கள் அப்படின்றது ரொம்ப அதிகமாக ஏற்படுது. பர்டிகுலரா நார்த் கொரியாவா இருக்கட்டும், சீனாவா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், அவங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டை ஃபுல்லாக ஹேக் பண்ணிடுறாங்க. ஸோ இதனால மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, எல்லாமே முடங்கி போறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இதனால தான் வந்து இந்த சைபர் செக்யூரிட்டிக்கான வேலை வாய்ப்புகள் வந்து இப்போ இங்கே ஜப்பான்ல கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. அதனால ஐடி செக்டர்ல வரவங்க இந்த மாதிரியான ஒரு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணி அதுல வந்து யாருன்னா இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டுங்களை, இப்போ கிளவுடா இருக்கட்டும், சைபர் செக்யூரிட்டியா இருக்கும், அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க மோர் தென் 8 இயர்ஸ் ஜப்பான்ல இருக்கிறதா சொல்றீங்க. ஸோ இந்தியர்களோட வருகையில தமிழர்கள் குறிப்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஜப்பான்ல நிறைய இருக்காங்களா? அவங்க எந்த மாதிரியான துறைகள் எல்லாம் இருக்காங்க சார்?
ஓகே, நான் கிட்டத்தட்ட 10 வருஷமா இருக்கேங்க. 10 வருஷம் மேல ஆயிடுச்சு. இந்தியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ என்னோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா டோக்கியோல ஷினோசாக்கி அப்படின்ற ஒரு ஏரியா நான் இருக்கிறது. யோதோகாவா ப்ரிஃபெக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கசாய் அப்படின்னு, நிஷி கசாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்தியர்கள் இருக்காங்க. இங்க ஜப்பான் தமிழ் சங்கமே இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ என்னோட காணொலியை பார்த்துட்டு நிறைய பேர் ஜப்பானுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை வாய்ப்பு தேடி வரவங்களா இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்துட்டு தான் வராங்க. நிறைய பேர் இருக்காங்க லிட்ரலா. நீங்க என்ன சொல்றது, ஒரு அப்பார்ட்மெண்ட்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபுல் அப்பார்ட்மெண்ட்லயுமே நம்ம ஆளுங்க தான் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இங்க ஜப்பான்ல இருந்துட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் இங்க சர்வை பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் இங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆடட் இன்ஃபோ கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இப்ப நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். போது என்னோட மனைவி வந்து டிபெண்டன்ட் விசால வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். என் மனைவிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்குமே ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக டிபெண்டன்ட் விசாக்கு ஒரு 28 hours part time job பண்றதுக்காக வாரத்துக்கு வந்து 28 மணி நேரம் உங்களால வந்து வேலை பார்க்க முடியும். ஸோ அதுக்கான காசு என்ன வருதோ அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லிமிட்ஸ் இருக்கு. ஒரு 1,20,000 ஜப்பானிய என்ன, 1,10,000 ஜப்பானிய என்ன அப்படின்னு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டுக்குள்ள நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அவங்களுக்குமே வந்து சும்மா டைம் பாஸா என்ன போயிட்டு ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, பசங்களுக்கு வந்து இங்க வந்து பிறப்பு சதவீதம் வந்து கண்டினியூஸ் ஃபால், ஒரு 10 12 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் ஸ்ட்ரைட் ஃபால் இருக்கிறதுனால ஒரு டிக்ளைனிங் பாப்புலேஷன், இங்க ஏஜ்டு பாப்புலேஷன் தான் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்காங்க. அதனால குழந்தைங்களுக்காக குழந்தைங்களை வந்து பெற்றுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய ஊக்குவிக்கிறாங்க. இது இந்தியர்கள் ஃபாரினர்ஸ் அப்படின்றது வந்து தனியாக பிரிச்சு பார்க்க மாட்டாங்க. இங்க பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரே இதுதான். ஜப்பானியர்களா இருந்தாலும் சரி, ஃபாரினரா இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்குன்னு சொல்லிட்டு மாசம் ஒரு 10,000 ஜப்பானியன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என் பசங்களுக்கு நான் பல வருடங்களா வந்து வாங்கிட்டு இருக்கேன். குழந்தை பிறந்து ஒரு 3 வருஷம் இருந்தது அப்படின்னா 15,000 ஜப்பானியன் கிட்ட கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா 4வது வயசுல இருந்து ஒரு 10,000 ஜப்பானியன் கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து ஊக்குவிக்கிறாங்க. நம்ம ஆட்கள் இங்க நிறைய பேர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க.
பொதுவா நீங்க சொன்ன மாதிரி ஒரு நாட்டுக்கு நம்ம வேலை செய்ய போறோம் அப்படின்னா இந்த ஒர்க் விசா கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கும். அப்படி இருக்கும்போது ஜப்பான்ல இந்த ஒர்க் விசாக்கான ப்ராசஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்? ஈஸியா கிடைக்குமா?
இந்த கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் விசாக்கே வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. என்னன்னா ஃபினான்ஷியலா நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படின்றத அவங்க வந்து பார்ப்பாங்க. ஏன்னா உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்போ டூரிஸ்ட் விசாக்கு வரவங்க, இப்போ எனக்கு நேற்று ஒரு நண்பர் மெசேஜ் பண்ணியிருந்தாரு, இது மாதிரி நான் ட்ரிப் எல்லாம் புக் பண்ணிட்டேன், என்னால் வர முடியல, விசா ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஏன் மேஜரா வந்து இந்த மாதிரி விசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரொம்ப வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வராங்க, இது உள்ள வராங்க, இங்க வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் கொஞ்சம் அதிகம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இல்லை அப்படின்னா அவங்களால சர்வை பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் அவங்களுக்கு இருக்கா அப்படின்றத வந்து பேக்ரவுண்ட் செக் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நம்மளோட டிரான்சாக்ஷன்ஸ், நம்ம என்ன ஐடி வந்து அங்கே பே பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு கிளியரா இருந்ததுன்னா நம்மளுக்கு விசா வந்து கொடுத்துருவாங்க. நல்லா டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்காருப்பா, ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு 30,000 40,000 டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா விசா வந்து ஈஸியாக கிடைக்கும். இது வந்து டூரிஸ்ட் சம்பந்தமான விசா. இப்போ ஒர்க் விசா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜென்ரலா இங்க ஒர்க் விசா எப்படி வாங்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? இப்போ இங்க ஒரு கம்பெனி இருக்காங்க, இங்க ஒரு கம்பெனி இருக்கிறவங்க இந்தியாவில வந்து ஒரு ஆள் வந்து இப்போ ஐடில வந்து இப்போ கிளவுட்ல வந்து ஒரு ஆள் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஸோ அப்போ வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆப் வந்து பாத்தீங்கன்னா லிங்க்டின் ஒரு ஆப் இருக்கு. அது மூலியமா தான் பெரும்பாலும் வந்து தொடர்பு கொள்றது எல்லாமே வந்து. இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நீங்க எப்படிங்க இங்க வந்து தொடர்பு கொள்றது, எப்படிங்க இந்த மார்க்கெட் பத்தி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா லிங்க்டின் வந்து ஒரு பெஸ்டான ஒரு டூல் அப்படின்றது. அது மூலியமா நீங்க ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கலாமே. இங்க இருக்கிற ஒரு ஆள் என்ன பண்ணுவாரு, அங்க இன்டர்வியூ பண்ணுவாரு. இந்தியால இருக்கிற ஒரு ஆளை இன்டர்வியூ பண்ணுவாரு. இன்டர்வியூ பண்ணிட்டு ஓகே ஆயிருக்கு அப்படின்னா அவங்க வந்து சிஓஇ அப்படின்னு சொல்லுவாங்க, சர்டிபிகேட் ஆஃப் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா இந்த எம்ப்ளாயி இந்தியால இருந்து வரப்போறாரு இல்லைங்களா உள்ள, அவர்கிட்ட இருந்து ஒரு சில சர்டிபிகேட் சம்பந்தமான தகவல்களா இருக்கட்டும், இல்ல ஒரு சில தகவல்களை வாங்கி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்க ஜப்பான்ல இருக்கக்கூடிய இமிகிரேஷன்ல வந்து அவங்க அப்ளை பண்ணுவாங்க. சிஓஇ அப்படின்னு சொல்லுவாங்க, சர்டிபிகேட் ஆஃப் எலிஜிபிலிட்டி. இதை அப்ளை பண்ணாங்க அப்படின்னா இப்போ வந்து முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா 1 வீக் 2 வீக்ஸ்லேயே வந்துட்டு இருந்த இந்த சிஓஇ அப்படின்றது இப்போ வந்து நிறைய கன்ஜெக்ஷன் ஜாஸ்தியா இருக்குது அப்படின்றதுனால இப்போலாம் வந்து மேக்ஸிமம் ஒரு 6 மாசம் எடுத்துக்குது. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசத்துக்குள்ள எல்லாம் வந்துடும். ஸோ இந்த சிஓஇ வந்து நம்மளுக்கு அனுப்பிடுவாங்க அங்க. ஸோ இங்க அங்க இருக்கிற எம்ப்ளாயி வந்து இந்த சிஓஇ ரிசீவ் பண்ணிட்டாரு அப்படின்னா அவர் அங்க இருக்கக்கூடிய விஎஃப்எஸ் குளோபல்னு சொல்லிட்டு இருக்கு. அவங்க தான் வந்து டைரக்டா நம்ம ஜப்பான் எம்பசியை காண்டாக்ட் பண்ண முடியாது. பிஃபோர் கோவிட் வந்து டைரக்டா காண்டாக்ட் பண்ணலாம், இப்போ வந்து காண்டாக்ட் பண்ண முடியாது. விஎஃப்எஸ் குளோபலை காண்டாக்ட் பண்ணோம். விஎஃப்எஸ் குளோபல்ன்றவங்க ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்காங்க. சென்னையில நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்க நம்பர் இருக்கு. நீங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட நீங்க இந்த டாக்குமெண்ட்ஸ் மீட் பண்ணீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட்ல அந்த விசாவை வந்து ஸ்டாம்ப் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த விசாவை எடுத்துக்கிட்டு அந்த விசா கொடுத்ததுல 3 மந்த்ஸ் நம்மளுக்கு வேலிட் இருக்கு. அந்த 3 மந்த்ஸ்க்குள்ள நம்ம டிக்கெட் போட்டு உள்ள வந்துட்டோம் அப்படின்னா உள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு இமிகிரேஷன்ல நம்மளுக்கு ரெசிடென்ஸ் கார்டு அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரெசிடென்ஸ் கார்டு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஒர்க் விசா. ஓகேங்களா? இந்த ஒர்க் விசால எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய கேட்டகரிஸ் இருக்கு உங்களுக்கு. பெரும்பாலும் நிறைய பேர் வர்றது வந்து இப்போ டைரக்டா இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்துல இப்போ ஜப்பான்ல இருந்து ஒரு எம்ப்ளாயர் இந்தியால இருந்து ஒருத்தர் ஹையர் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல இவங்க வந்து இன்ஜினியரிங் விசா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இன்ஜினியரிங் நிறைய டைப் ஆஃப் விசா இருக்கு. இன்ஜினியரிங் விசா அப்படின்னு நீங்க வந்தீங்க அப்படின்னா நீங்க 1 வருஷம் விசா, 2 வருஷம் விசா, 3 வருஷம் விசா, 5 வருஷம் விசா அப்படின்றது வந்து இந்த சிஓஇ அப்ளை பண்ணும்போதே அவங்க வந்து கொடுத்துருவாங்க. எங்களுக்கு வந்து இந்த நபருக்கு இத்தனை வருஷத்துக்கான ஃபோர்காஸ்ட் இருக்கு, இது வரைக்கும் அவருக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கான ஃபோர்காஸ்ட் இருக்குன்னு கொடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி இமிகிரேஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 5 வருஷம் விசாவா, 3 வருஷம் விசாவா, 1 வருஷம் விசாவா அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கிட்டு நம்ம உள்ள வரலாம். ஸோ ஜென்ரலா வந்து இந்த ஒர்க் விசா அப்படின்றது வந்து இப்படிதான் வந்து உள்ள வர முடியும்.
ஜப்பான்ல ஒரு ஒர்க் விசா வாங்கிட்டு எப்படி உள்ள வரலாம் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணோம். இன்னொரு பக்கம் ஆல்ரெடி அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க வேற கம்பெனி மாறலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாருக்கும் பாசிபிளா இல்ல அதுக்கு ஏதாவது ரெகுலேஷன்ஸ் இருக்கா சார்?
ஓகே, இப்போ இங்க விசால எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ இன்ஜினியரிங் விசா எடுத்துக்கிறேனே, இதுல வந்து பாத்தீங்கன்னா 2-3 டைப் ஆஃப் விசா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நான் இன்ஜினியரிங் விசா பத்தி சொல்றேன். இன்ஜினியரிங் விசாவை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு கம்பெனிக்கு நீங்க வரீங்க. இப்போ இந்தியா, இப்போ நான் சொன்ன அந்த ப்ரீவியஸ் எக்ஸாம்பிள்ல ஒருத்தர் வந்து எம்ப்ளாயி வந்து ஜப்பானுக்குள்ள வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறமா அவர் ஒரு வருஷம் 1.5 வருஷம் வேலை பார்க்குறாரு, வேலை மாறணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா இந்த விசாவை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது முதல்ல. ஓகேங்களா? அன்டில் அதர்வைஸ் ஒரு எம்ப்ளாயர் வந்து இல்லை என்னோட விசா வந்து நீங்க கேன்சல் பண்ணணும் அப்படின்னு எதனா ஒரு அக்ரிமெண்ட்டோ பாண்டிங்கோ அந்த மாதிரி எதனா இருந்துச்சுன்னா அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு 10 வருஷமா இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி விசா கேன்சல் பண்ணிட்டு தான் இன்னொரு கம்பெனில இருந்து விசா வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ உங்களுக்கு உள்ள வரும்போதே 5 வருஷம் விசா கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்துல இந்த 5 வருஷம் விசாவை நீங்க அப்படியே ஒரு 2 வருஷம் வேலை பாக்குறீங்க உள்ள வந்த கம்பெனியில, அதுக்கப்புறம் மாறணும்னு நினைக்கிறீங்க, அதே விசாவை பயன்படுத்தி இன்னொரு கம்பெனிக்கு மாறிக்கலாம். ஆனா அந்த மாறும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இமிகிரேஷனுக்கு வந்து நம்ம ஒரு ஃபார்மல் லெட்டர் ஒன்று அனுப்பணும். என்னன்னா இந்த மாதிரி நான் இந்த கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருந்தேன், இந்த கம்பெனில இது வரைக்கும் நான் வேலை பார்த்து முடிச்சிட்டேன், இந்த கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனி ஏன்ற கம்பெனில இருந்து பின்ற கம்பெனி மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மலான ஒரு நோட், ஒரு இது இருக்கு, ஃபார்ம் இருக்கு. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி இமிகிரேஷனுக்கு எங்க இருந்து வேணாலும் நீங்க போஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், அவ்வளவுதான். நீங்க வந்து ஈஸியா வந்து ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனி நம்ம மாறிக்கலாம், ஒரே விசா வச்சுட்டு. விசா கேன்சல் பண்ணணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு டைப் ஆஃப் இன்ஜினியரிங் விசா. இன்னொரு ஒரு விசா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்ட்ரா கம்பெனி டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இன்ட்ரா கம்பெனி டிரான்ஸ்ஃபர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலைவலி பிடிச்சது. ஏன்னா அது வந்து இந்தியாவில் ஒரு கம்பெனி இருக்கு, ஏன்ற ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனி மூலியமா ஜப்பானுக்குள்ள ஒரு கம்பெனிக்குள்ள நீங்க வரீங்க, ஓகேங்களா? அப்போ இந்த ஏன்ற ஒரு கம்பெனி என்ன பண்றாங்கன்னா ஆட்களை இந்த ஜப்பான்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி உள்ள வந்து அனுப்புறாங்க, டெபுடேஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி அனுப்பும்போது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரா கம்பெனி டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அந்த மாதிரியான விசா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடுப்பு, நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து மாற முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. நார்மலா இன்ஜினியரிங் விசா அப்படின்னு இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து உங்களால மாறிக்க முடியும். இன்னொன்று வந்து இப்போ நிறைய ப்ளூ கலர் ஜாப்ஸ், இப்போ நான் சொன்னதெல்லாம் இன்ஜினியரிங் விசா, இந்த இன்ட்ரா கம்பெனி டிரான்ஸ்ஃபர் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒயிட் கலர் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து டிஐடிபி அப்படின்னு ஒன்று இருக்கு, எஸ்எஸ்டபிள்யூ அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது டிஐடிபினா டெக்னிக்கல் இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்றது டிஐடிபி, எஸ்எஸ்டபிள்யூ அப்படின்றது ஸ்பெசிஃபைடு ஸ்கில்டு ஒர்க்கர் அப்படின்னு சொல்லிட்டு. இது இந்த விசாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஜாபுக்கான விசா. ஸோ இந்த விசால வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஐடிபி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து உங்களால் மாற்றிக்கவே முடியாது, அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து மாற்றிக்க முடியாது. மினிமம் 1 இயராவது நீங்கள் வந்து ஒரு கம்பெனி உள்ள ட்ரைனிங் ப்ரோக்ராம் போறீங்க, 1 இயராவது இருக்கணும். அப்போ அதுக்கப்புறமா நீங்க உள்ள போன அந்த கம்பெனி கிட்ட இருந்து ஒரு சில நீங்க மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா அது ஃபார்மாலிட்டிஸ் வந்து கொஞ்சம் மிக்ஸ்டான ஒரு ப்ராப்ளம்லாம் இருக்கு அதுல. ஸோ அதனால டிஐடிபியில் விசால வரீங்க அப்படின் போது கொஞ்சம் உஷாரா இருக்கிறத பார்த்துக்கோங்க. எஸ்எஸ்டபிள்யூ விசால வரீங்க அப்படின்னும் போது நீங்க ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனி மாறிக்க முடியும். ஸோ இந்த ஸ்பெசிஃபைட் ஸ்கில்டு ஒர்க்கர் மூலியமா வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெஸ்ட்டு. இந்த டிஐடிபி மூலியமா வந்தீங்க அப்படின்னா நிறைய ரிஸ்க் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க.
அதே மாதிரி நீங்க டிபெண்டன்ட் விசால வர்றவங்களுக்கு பார்ட் டைம் ஒர்க் பண்றதுக்கான அலோவ் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ டிபெண்டன்ட்ல வர்றவங்க எவ்வளவு நாள் அந்த பார்ட் டைம் ஒர்க் எடுத்துக்க முடியும்? அவங்க பெர்மனன்ட் ஜாப்க்கு ஷிஃப்ட் ஆகணும் இல்ல ஒரு ஒர்க் விசா வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ் ஈஸியா இருக்குமா?
ஓகே, இதை நான் ரெண்டா பிரிச்சுக்கிறேன். ஒன்று வந்து இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்றேன். நான் வந்து இப்போ பிஆர் வச்சில்ல நான் வந்து ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்னோட ஒய்ஃப் வந்து ஒரு டிபெண்டா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த 28 ஹவர்ஸ் நான் சொன்னது எலிஜிபிள், ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இந்த 28 ஹவர்ஸ்க்குள்ளார வந்து ஒரு வாரத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிக்கணும். ஸோ அவங்க வந்து இப்போ ஏதோ ஒரு கம்பெனி மாற போறாங்க அப்படின்னா தாராளமா வந்து மாத்திக்கலாம். அப்போ என்ன பண்ணணும்னா என்னோட டிபெண்டன்ட் விசாவை வந்து கேன்சல் பண்ணிடணும், ஓகேங்களா? டிபெண்டன்ட் விசாவை கேன்சல் பண்ணிட்டு அவங்க ஏதோ ஒரு கம்பெனிக்கு போறாங்க பாத்தீங்களா, நான் ஆரம்பத்துல சொன்ன பாருங்க, ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா சிஓஇ அப்படின்றத அப்ளை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இந்த சிஓஇன்றதை அப்ளை பண்ணி இங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கம்பெனி இவங்களை வந்து எடுத்துக்கிறாங்கன்ற பட்சத்துல அவங்க வந்து விசா ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த விசாவை யூஸ் பண்ணி அவங்க கண்டினியூஸா வேலை பார்க்க முடியும், எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து கிடையாது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.